அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
கணபதியே வருவாய், கணபதியே அருள்வாய்.
விநாயகரை வச்சு கலவரம் பண்ணுறவனுக்கு பாட்டு ஒரு கேடு.
யோ வாயா, திராவிட மாடல் வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னீங்களே, போர்டு பத்தியா? டீ 15 ரூபாய், காஃபி 20 ரூபாய் ஆயிடுச்சு.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்க?
வாஸ்தவம்தான். ஓசியில குடிச்சிட்டு போற ஈத்தரை உனக்கு விலை ஏறுனா என்ன, இறங்குனா என்ன?
ரொம்ப மூச்சை இழுத்து தம் கட்டாத. இதெல்லாம் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் போடுறான் பாரு, அவன்கிட்ட போய் புலம்பு.
தீபாவளி அப்புறம் ஜிஎஸ்டி 2 ஸ்லாப் தான். நீங்க என்னத்தை நொட்ட போறீங்கன்னு நாங்கள் பார்க்க தானே போறோம்.
அப்போ மாநிலத்துக்கு வரி குறைஞ்சி போச்சு, வருமானம் இல்லை, போராடுவோம்ல.
ஓ, மாநிலத்துக்கு அப்படியே வரியை வாரி கொடுத்துட்டா கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்க போறீங்க.
நீ இந்த பழைய கதையை வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காத. ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போடு.
போடுறேன், சக்கரை போடலாமா?
தாராளமாக போடு. நீ பாயாசம் மாதிரி டீ கொடுத்தா கூட நான் குடிப்பேன். ஏன்
யோ, என்னையா இப்படி பேச ஆரம்பிச்சுட்ட? போன தடவை கொஞ்சோண்டு சுகர் அதிகமாயிடுச்சு, அவ்வளோ கோவப்பட்ட, அப்படியே தாண்டவம் ஆடின. ரிவர்ஸ் டயாபெட்டிக், ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் இப்படியெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டியா?
அதெல்லாம் பாட்டு பாடியே ரத்த கொதிப்பையும் சுகரையும் விரட்டிக்கிட்டு இருக்கோம்ல. என்ன இப்படி பார்க்குற? தெரியாதா உனக்கு? கர்த்தரையே பாடு, சர்க்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவனே, பாடுவோமா கர்த்தரே.
ஓஹோ நானா, சர்க்கரையே வராதுன்னு பாடுற பாட்டு மற்ற மாவட்டத்துக்காரங்களுக்கெல்லாம் ஓகே. ஆனா பாரு, இந்த குசும்பு பிடிச்ச திருநெல்வேலிக்காரங்க இந்த பாட்டை எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியலையப்பா.
என்ன அப்படி சொல்ற? சர்க்கரை எல்லா ஊருக்கும் சர்க்கரை தான். ஏன்
ஆக உனக்கு இந்த பாட்டை பாடினா சர்க்கரையே வராதா?
அப்படி ஏன் குரு குருன்னு பார்க்குற?
சக்கரை இனிக்கிற சக்கரை, அது எறும்புக்கு என்ன அக்கறை?
அதை விடு. போன ஆடி மாசம் மாரியம்மனுக்கு உங்க கட்சிக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஆன்மீக புரட்சி பண்றோம்னு கூழ் ஊத்துனீங்களே, இப்ப என்னைய அந்த பாட்டை பாடிட்டு திரியிற?
அது போன மாசம், இந்த மாசம் மேரியம்மனுக்கு. இதுதான் திராவிட மாடலின் ஆன்மீக புரட்சி. துதிப்போமா தேவனே, பாடுவோமா கர்த்தரே.
ஐயோ, இவன் இருக்கிற வேகத்தை பார்த்தா பல பேருக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துருவோம் போல இருக்கு.
நீ டென்ஷன் ஆகாத. எங்க தலைவருடைய அரசியல் மேட்டரை சொன்னா நீ இன்னும் காண்டாவ.
நாங்க காண்டாவறதுக்கு இதுல என்னையா இருக்கு? அப்படி என்னையா உங்க தலைவர் கைட்டிட்டாரு?
யூரோப் டூர் கிளம்புன உடனே ஆடி போயிருப்பீங்களே.
நாங்களாயா ஆடி போனோம்? எப்படியும் இவர் வெளியூர் போனா நிறைய கண்டென்ட் கிடைக்கும்னு குத்த வச்சு நாங்க குந்திக்கிட்டு இருக்கோம் சிஸ்டம் முன்னாடி.
தலைவருக்கு கொடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தின் பிரம்மாண்ட வரவேற்பு, அப்பா அப்பா என்ற அன்பு மழை, இதெல்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு பத்திண்டு எரிஞ்சிருக்குமே.
யோ போதும் ஏன், மினிஸ்டர் கடைசி சீட்ல உட்கார்ந்து இருந்துட்டு ரெடியா கையில வச்சிருந்த பொக்கை அவசரமா கொண்டு போய் அவரே வரவேற்றாரு. அத பிரம்மாண்ட வரவேற்புன்னு சொல்றியோ?
உங்களுக்கு காண்டாவதுன்னா நாங்க என்ன வேணா செய்வோம். அதுவும் அந்த லைப்ரரிக்கு போன உடனே அந்த வெள்ளைக்காரன் தமிழ்ல எங்க தலைவரை வரவேற்று பேசியது என்ன, எங்க திராவிட தலைவர்களுடைய புத்தகங்கள் வரிசையாக அடுக்கப்பட்டிருப்பதை பார்த்த உடனே உங்களுக்கு பத்துண்டு எரிஞ்சிருக்குமே.
யாரு அந்த ஜெர்மனிக்காரன்? அவன் ஒரு ஃபாரின் ஊப்பியா இருப்பான் போல இருக்கியா. அது சரி, அவன் உங்க தலைவருக்கு ரொம்பவும் முரட்டு விசுவாசியா இருப்பான் போல இருக்கு. அவர் மேல அதீத அன்பு கொண்டிருக்கான். அந்த துண்டு சீட்டை பெரட்டி பெரட்டி அவன் படிக்கும் போதே தெரிஞ்சிச்சு அவன் ஒரு முரட்டு விசுவாசின்னு. அது சரி, மூடி இருந்த அந்த லைப்ரரியில உங்க தலைவருக்கு என்னையா வேலை அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. அதெல்லாம் உனக்கு தெரியாதா?
யோ, அந்த ஆளுக்கு திராவிடத்தை பார்த்தா காண்டாகிறது புதுசா என்ன? பல வெளிநாட்டு நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதை பார்க்கும் பொழுது அடுத்த தலைமுறை திராவிடத்தை பெருமையா பார்க்குங்க.
வாஸ்தவம் தான். ஆனா இந்த அடுத்த தலைமுறைங்கிறது யாரோட தலைமுறைங்கிறது தான் இப்ப கேள்வியே. ஏர்போர்ட் வழியா போனாரே யூரோப்புக்கு, அந்த வழியில தான் கிண்டியில இருக்கிற கம்பெனி, தரமணியில இருக்கிற கம்பெனி, அதுக்கெல்லாம் எதுக்கு ஏன் அங்க போய் கான்ட்ராக்ட் போட்டாரு, அதெல்லாம் இங்கேயே போட்டிருக்கலாமே அப்படின்னு பண்ணையாரு அண்ணன் நயினாரு கேள்விலாம் கேட்டிருக்காரு. அதெல்லாம் நீ பாக்குறதே இல்லையா?
படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வயசுலயும் நாடு நாடா சுத்துறாரியா எங்க தலைவர்.
ஸ்மால் கரெக்ஷன், குடும்பத்தோட சுத்துறார்.
அவருக்கு இருக்குது. அடுத்த விஷயம் சொன்னாதான் நீ ரொம்ப வெறியாவ. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே பெரியாரின் படம், அங்க எங்க தலைவரும் பேசுறாரு, உலகமயமாகிறார் பெரியார்.
எது அந்த நாச்சியப்பன் பாத்திர கடை மேட்ரா? ஒரு காலத்துல யுனெஸ்கோன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனீங்க. இப்போ ஆக்ஸ்போர்டில் உலகமயமாகிறார் பெரியார்னு அடுத்த உருட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. சோசியல் மீடியால பல ஆதாரங்களை வெளியிட்டு சும்மா தொவ தொவன்னு உங்களை துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீ பாக்குறதே இல்லையா பாஸ்?
நாங்க எதுக்கியா அதெல்லாம் பார்க்கிறோம்? நாங்க தான் விண்ணில் மிதக்கிறோம்.
ஒரு பக்கம் உலக நாடுகளுக்கு திராவிடத்தை எடுத்து போறது என்ன, உலக நாட்டு முதலீட்டை தமிழகத்திற்கு கொண்டு வருவது ஒரு பக்கம், இப்படி தகத்தகாய தமிழரா ஜொலிக்கிறார் எங்க தலைவர்.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்தியா டுடே யாரு ஜொலிக்கிறாருன்னு காட்டுது பாரு.
இது சங்கிகளின் சதி செயலியா? உதயசூரியனை மறைக்கவும் முடியாது, உண்மையை புதைக்கவும் முடியாது.
நாங்க ஏன்யா உண்மையெல்லாம் புதைக்க போறோம்? வெளிநாட்டு முதலீடு பற்றி உங்க தலைவர் பேசுனதை நீயே கேளு.
இந்த லட்சணத்துல இப்போது வெளிநாட்டுக்கு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா?
நம்ம மொத்த வரலாற்றையும் உன் ஹார்ட் டிஸ்கில் ஏற்றி வச்சிருப்பானோ போல இருக்கு. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்மளை காண்டாக்கிறதுக்கு போடுவானோ போல இருக்கு.
துதிப்போமா தேவன், பாடுவோமா சர்க்கரை.
கிருப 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 கிருப.
நமக்கே நெருப்பு எடுத்து விட்டானே. சைக்கிள் கேப்ல மதம் மாத்த வந்திருக்கியா? நில்லு, பஜ்ஜிக்கு போட்ட எண்ணெய் கொதிக்குது, எடுத்து மூஞ்சில ஊத்தவா?